விலை கூட போதும் தெரிஞ்சு எடுக்க வந்தீங்களா இல்லாட்டி விலை கூட போதும் தெரிஞ்சா வந்தீங்க?
இந்த குடிக்க தெரிஞ்சுதான்.
1 லட்சம் லாபம் ஒன்று போட்டிருக்காங்க. Vat அதிகரிக்கும் முன் புத்தம் புதிய பஜாஜ் மோட்டார் சைக்கிளை வாங்குங்கள் அப்படின்னு சொல்லி இப்போ விலை கூட போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன பிரச்சனை இருக்கு, என்ன மாதிரி?
அரசாங்கம் வரி கூட்டிக்கிறாங்க தானே, அதால விலையிலிருந்து 18% கூடும் என்று எதிர்பார்க்கிறோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸ்ல வரக்கூடிய ஒரு பைக், டிவிஎஸ் என்ட்ரிக்யூன்னு சொல்லி இப்போ வந்து கொண்டிருக்குது.
ஜனவரி கூடும்னு கேட்குறாங்க.
ஜனவரி கூடுமா
உண்மையான சொல்லிட்டாங்க, ஜனவரிக்கு 1 லட்ச ரூபாய் மேலே கூடும்.
ஹலோ மக்களை வணக்கம், நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில இப்போ நாங்கள் Mannar ல நிற்கிறோம். ஏன் இந்த பைக்ஸுக்கு பதிலாக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இதில் நிற்கிற ஒவ்வொரு பைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே விலை அதிகரிக்க போகுது 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம். எல்லாருக்குமே தெரியும், இலங்கையில இப்போ ஒரு புதுவிதமான டாக்ஸ் Vat வரிகள் வந்து அறவிடுறாங்க. அதுல இப்போ மோட்டார் சைக்கிளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வரிகள் அறவிடணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருக்கிற விலையில இருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலைகள் அதிகரிக்க போகுது. அதனால நீங்க மோட்டார் சைக்கிள் வாங்கணும் அப்படின்ற ஒரு கனவுல இருக்கிறீங்க, ஆசையில இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உடனடியா டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முதலாக இந்த மோட்டார் சைக்கிளை வாங்கிருங்க. எல்லா கம்பெனிஸ்லையும் போய் என்னென்ன புது மோட்டார் சைக்கிள்ஸ் இருக்குது, அதனுடைய விலைகள் எவ்வாறு அதிகரிக்க போகுது அப்படின்ற விஷயங்களை டிவிஎஸ், அதே மாதிரி சுசுகி, ஹோண்டா, ஹீரோ, அதே மாதிரி பஜாஜ் அப்படின்னு சொல்லி Mannar இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஷோரூம்ஸுக்கும் போய் என்னென்ன பைக்ஸ் நிற்குது, அதே மாதிரி அதோட விலைகள் எப்படி அதிகரிக்க போகுதுன்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய டீலர்ஸ்ட்டை போய் கேட்டு அதை உங்களுக்கு காட்டுறதா இன்னைக்கு வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நாங்கள் முதலாவதாக பார்க்க வந்துருக்க கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் பஜாஜ் மோட்டார் சைக்கிள்ஸ். இப்போ பஜாஜ் மோட்டார் சைக்கிள்ஸில் வந்து Mannar இல் காசிம் ட்ரேடர்ஸ் ஒருத்தவங்க தான் செய்கிறாங்க. ஸோ இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நினைக்கிறேன் இப்போ இந்த புது பைக்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்கிது. இதில் டிஸ்கவர் பைக் நிற்கிது, அதே மாதிரி CT 100 bike நிற்குது. இங்கே பாருங்க. ஸோ இவ்வளோ பைக்ஸ் வந்து அவங்க வச்சிருக்காங்க. நினைக்கிறேன் பிளாட்டினா பைக்ஸும் இருந்த மாதிரி பார்த்தேன். பட் இதில் எல்லாமே CT 100உம் டிஸ்கவர் பைக்ஸ் தான் நிற்கிது. ஸோ இதனுடைய விலைகள் எப்படி இருக்குன்ற விஷயத்தையும் கேட்க போகிறோம். அதே மாதிரி புது விலை எப்படி அதிகரிக்க போகுது அப்படின்றதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். வணக்கம் அங்கிள், என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். என் வாஹித்.
வாஹித். எவ்வளோ காலமாக நீங்கள் பஜாஜ் கம்பெனி பைக் செய்கிறீங்க?
20 வருஷமாக செய்வாங்க.
20 வருஷமாக செய்கிறீங்க. அப்ப நீங்கள் மட்டும் தான் செஞ்சீங்களா Mannar ல, இல்லாட்டி வேறு?
இன்னொரு டீலர் இருந்தாங்க, இப்போ இல்லை, நாங்கள் மட்டும்.
இப்போ நீங்கள் மட்டும் தான் செய்கிறீங்க. இப்போ எவ்வளோ காலமாக பைக் இல்லாமல் இருந்து இப்போ பைக்ஸ் திரும்ப வந்தது?
ஒரு கொரோனா நிப்பாட்டினாங்க, அதுலேருந்து ஒரு 3 வருஷம் இல்லை.
ஓகே.
அது பிறகு இப்போ வரல.
இப்போ கிட்டத்தட்ட எத்தனை மாதம் பைக் வருது? பைக் வச்சிருக்கீங்க நீங்கள், சேல் பண்ணுறீங்க?
இப்போ ஒரு 6-7 மாதம் வருது பைஸ்கிள்.
பைசைக்கிள் வச்சிருக்கீங்க. ஆனால் இப்போ பல்சர் அந்த மற்ற பெரிய பைக்ஸ் எதுவுமே இல்லை.
பெரிய பைஸ்கிள்னா வர தோணுது.
ஆ இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற பைக்ஸ் என்னென்ன பைக்ஸ் இருக்குது?
இதுதான் CD 100 Discover 125.
CD 100 அது ரெண்டும் தான் இருக்குது. இப்போ அதில் விலை என்ன அங்கிள்?
இதில் வந்து டிஸ்கவர் வந்து 6,69,950,
6,69,950,
950. CD 100 5,79,950.
5,79,950. So இப்போ வந்து அந்த புதுசாக அந்த வருமான வரி ஒன்று அறிவிச்சாங்களா, அதை பற்றி என்ன அங்கிள்? அது விலை கூடமா கூடாதா?
ஜனவரி கூடும்னு கேட்குறாங்க.
ஜனவரி கூடுமா?
கம்பெனியால சொல்லிட்டாங்க, ஜனவரிக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கூடும், யாரும் கஸ்டமர் வந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கூடும். நீங்கள் இப்போ சொல்கிறீங்க டிசம்பருக்குள்ளே எடுத்தா எடுக்கிறவங்களுக்கு ஒரு இருக்குது.
எடுத்தால் லாபம் இருக்கு, 1 லட்சம் லாபம் இருக்கு. எடுத்துட்டு நான் வந்த கஸ்டமர் எல்லாரும் சொல்றது அனுப்புகிறோம்.
ஆ
ஃபோன் வந்தாலும் சொல்கிறது இப்படி விலை கூட போகுது, உங்களுக்கு தேவையான டிசம்பர் எடுத்தால் நல்லா இருக்கும், 1 லட்சம் லாபம் தானே உங்களுக்கு, வந்து எடுங்க அப்படின்னு சொல்கிறது.
நல்லா இருக்கும். அது சரி, அது சரி.
அது 1.5 ரூபாய் எடுத்திருக்காங்க.
எடுத்தாங்க,
சில பேர் வாரத்துக்கு இருக்காங்க, நான் சல்லி பிரச்சனையாலே இருக்காங்க நினைக்கிறேன்.
இருக்கிறாங்க. இப்போ CD 100 பைக்ஸுக்கும் இந்த டிஸ்கவர் பைக்கும் லீசிங் போடுறேன்டா ஆக குறைஞ்சது எவ்வளோ தேவைங்க இப்போ?
இப்போ தற்போது வந்துச்சுன்னா CD 100 discount ஒன்று போய் கொண்டு போய் 40,000 ரூபா லீசிங் மட்டும்தான் போகுது.
ஆ ஆ ரைட் ரைட்.
அப்போ 40,000 1.90 கட்ட வேண்டி இருக்கு. அதால் 1.50 கட்டினா போதும்.
1.50.
40 கம்பெனியால் போட்டு 1.90க்கு வர வச்சு அவங்க லீசிங் அடிப்பாங்க, leasing செய்வாங்க.
ஆ right right. ஆ ரைட். அப்போ 1,50,000 ரூபா இருந்தால் CD 100 bike இப்போ எடுக்கலாம்.
பைக் எடுக்க இப்போ எடுக்கலாம்.
ஆ ரைட், எடுக்கலாம். அதே மாதிரி டிஸ்கவருக்கு
டிஸ்கவருக்கு வந்து 2.15 கட்டணும். அதுக்கு 20,000 டிஸ்கவுண்ட் போய் கொண்டிருக்கு.
ஆ ஆ 2 லட்ச ரூபா கட்டினா போதும்,
லீசிங் மட்டும்தான் போகுது. அப்போ அவங்க ரெண்டு கட்டினாலும் போதும். 1.95 ரெண்டு கட்டினாலும் எடுக்கலாம் பைக்.
லீசிங் எடுக்கலாம்.
ரெண்டு கட்டினா 2.20 வர வச்சு அவங்க வந்து லீசிங் போடுவாங்க.
சரி சரி சரி. ஓகே அங்கிள், நன்றி. அப்போ உங்களோட நம்பரை நான் இப்போ கீழே ஸ்க்ரீனில் போட்டு விட்றேன். யாராவது தேவைப்பட்டா இந்த 7 நாளைக்குள்ளே எடுத்தாங்கன்னா நல்லது. இலங்கையில் எங்கேருந்து பார்த்தாலும் பஜாஜ் ஷோரூம் போய் எடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல.
நல்ல நல்ல thank you.
ரைட், நன்றி அங்களா, thank you. Okay, முன்னுக்கே எழுதி போட்டாங்க 1 லட்சம் லாபம் ஒன்று போட்டிருக்காங்க. Vat அதிகரிக்கும் முன் புத்தம் புதிய பஜாஜ் மோட்டார் சைக்கிளை வாங்குங்கள் அப்படின்னு சொல்லி இப்போயே அடிச்சு போட்டாங்க. ஏன்னா இந்த Vat விஷயம் வந்தோடனே போட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸ்ல வரக்கூடிய ஒரு பைக், டிவிஎஸ் என்ட்ரிக்யூன்னு சொல்லி இப்போ வந்து கொண்டு இருக்குது. ஸோ இவங்கள்ட்ட வந்து இப்போ வந்து ரெட் கலர் பைக்ஸ் தான் நிற்குது. ஸோ இந்த பைக்ஸோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி இந்த டேக்ஸ் அதிகரித்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுறதுக்கான சான்சஸ் மேக்ஸிமம் இருக்குது. அதுவும் 1,40,000 வரைக்கும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த பைக்ஸோட விலை பார்த்தீங்கன்னா 7,75,000 ரூபா போய்கொண்டிருக்குது டிவிஎஸ் என்ட்ரிக்யூன்னு சொல்லி. இந்த பைக்ஸோட விலையில பார்த்தீங்கன்னா 1,40,000 வரைக்கும் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி கம்பெனியால் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் பைக்ஸ் வாங்குறதா இருந்தாலும் 31ஆம் தேதிக்கு முதல்ல எப்படியாவது நீங்கள் பைக்ஸ் இல்லை லீசிங்கோ இல்லாட்டி கேஷுக்கோ வாங்கினீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் அநியாயமாக ஒரு 5 நாள் 6 நாளில் பைக் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் கையால் நீங்கள் ஒரு 1.5 லட்ச ரூபா காசுக்கு மேலே அதிகமாக கொடுக்க போகிற ஒரு நிலைமை வந்துடலாம் உங்களுக்கு. அதனால் தயவு செய்து அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இவங்களோட கடைக்கு பேர் வந்து உஷா சேல்ஸ் சென்டர் இருக்குது. இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரகன் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுசுகி பைக்ஸ் தான் உண்மையிலே செஞ்சு கொண்டிருந்தாங்க. இந்த கோவிடுக்கு மேல் கொரோனாக்கு மேல் செஞ்சு கொண்டிருந்தாங்க. ஸோ இவங்க இப்போ வந்து டிராக்டர்ஸ் அதெல்லாம் கூட செஞ்சு கொண்டிருக்காங்க. இவங்கள்ட்டையும் போய் கேட்டு பார்ப்போம். இவங்கள்ட்ட அதே மாதிரி யூஸ் பண்ண பைக்ஸ் கூட வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, யூஸ் பண்ண பைக்ஸ் கூட இருக்குது. இவங்கள்ட்ட போய் இந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் அவங்களோட இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி இன்க்ரீஸ் பண்ண போகுது அப்படின்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
டிராக்டரை பாருங்க, தப்பே டிராக்டர். வணக்கம் தம்பி, என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம், சொல்லுங்க. என்ன பேர் சசிவன். சொல்லுங்க.
சசி வேணும். உங்களுக்கு நீங்கள் என்னென்ன இதெல்லாம் விற்கிறீங்க? பைக்ஸ் மட்டும்தான் செய்கிறீங்களா இல்லாட்டி
பைக்ஸ் இருக்கு, டெக்டர்ஸ் இருக்கு, ஹார்வெஸ்டர், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் எல்லாம் சரி.
எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வரைக்கும் செய்கிறீங்க? என்ன விலை இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்? இது
இது இருக்குது 1,59,000 போகுது.
1,59,000. மாதிரி அந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்றுருப்பீங்க?
எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒரு 5 அப்படி வித்துக்கிறோம். அதில் பைக் மாடலில் இதில் ஒரு 10 கிட்ட அப்படி போயிருக்குது.
விற்றுருப்பீங்க. இது பைக் என்ன?
இது வந்து பைக் மாடல் தான்.
இது என்ன மாதிரி? இதில்
சார்ஜுக்கு வந்து ஒரு பெட்டி உள்ளதற்கு 85 கிலோமீட்டருக்கு ஓடும்.
85 கிலோமீட்டர் ஓடும்.
ஓ, இல்லை 2 பெட்டி உள்ள மாடல் இருக்கு. ஒரு சார்ஜுக்கு 170 கிலோமீட்டர் வரையும் ஓடும்.
என்ன விலையில் இப்போ இருக்குது இதில் ப்ரைஸ் இப்போ?
ஒரு பெட்டி உள்ளதற்கு 4,79,000.
ஆஹா,
2 பெட்டி உள்ளதற்கு 650 அப்படி போகுது.
650 போகுது. இதுக்கு லீசிங் எல்லாம் இருக்குதா?
லீசிங் போடலாம். டவுன் பேமெண்ட் வந்து 15% டவுன் பேமெண்டோட லீஸ் போட்டு எடுக்கலாம்.
எத்தனை வீதம் கொடுக்குறேன்? வெறும் 15 வீதம் போட்டால் காணும்.
விலையில 15% கட்டினா சரி.
ரைட் ரைட் ஓகே. அப்போ அந்த 4 லட்ச ரூபா பைக்கெல்லாம் வந்து 60,000 தான் எடுக்கலாம், அப்படி தானே?
ஓ,
Right, okay okay. இப்போ விலை கூட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால என்ன பிரச்சனை இருக்குது, என்ன மாதிரி?
அரசாங்கம் வரி கூட்டிக்கிறாங்க தானே, அதால விலையிலிருந்து 18% கூடும்னு எதிர்பார்க்கணும்.
உங்களுக்கு கம்பெனி சொல்லிட்டாங்க ஜனவரி எப்படியும் கூடுமான்னு சொல்லி.
விலையிலிருந்து கூடும்னு சொல்றாங்க.
Right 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 okay.
சரியான விலை ஜனவரிக்கு பிறகுதான் தெரியும்.
ஜனவரி 1ஆம் தேதி. ஸோ வாங்குற ஆட்கள் வந்து டிசம்பருக்குள்ளே வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் நல்லது.
டிசம்பருக்குள்ள வாங்கினாங்கன்னா பழைய விலைக்குள்ளே எடுக்கலாம்.
இப்போ அவர் போய் டிராக்டர் ஒன்று கொடுத்தீங்க இவ்வளோ இருக்கு.
ஓ, ஹெக்டர் மட்டும் 39,00,089 போகுது.
39 லட்சம் ரூபா போகுது இப்போ
39 89 போகுது ஹெக்டர் மட்டும்.
போகுது. ஓகே.
ஒட்டமீட்டருக்கு 5,89,000 வரும்.
ஆஹா ரைட். இப்போ இது எவ்வளோ விலை கூடுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? கிட்டத்தட்ட
இதுவும் வந்து கிட்டத்தட்ட 10 லட்சத்தை கிட்ட கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
10 லட்சமாக கூடும் மினிமம். இப்போ எடுக்கிறாங்கெல்லாம் 31ஆம் தேதிக்குள்ள எடுக்கணும்.
ஓ.
சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பெரகன் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்கிற கடை. இவங்கள்ட்ட வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, பைக்ஸையும் தாண்டி டிராக்டர், அதே மாதிரி அவுட் மோட்டார்ஸ், யூஸ் பண்ண பைக்ஸ் இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே வந்து இந்த 31ஆம் தேதிக்கு பிறகு விலை கூட போகுது. அதனால மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு Mannar லேருந்து பார்க்குற கஸ்டமர்ஸ் இவங்களை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட பிரதேசங்களே இருக்காங்கள வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்களோட வாகனங்களை வாங்கிக் கொள்ளுங்க அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயம். இது பாருங்க, விலை கூட போகுதுன்னு தெரிஞ்ச பிறகு ஐயா ஒரு ஆள் வந்து டஃபே மிஷின் எடுக்க வந்திருக்கார். விலை கூட போகுதுன்னு தெரிஞ்சு எடுக்க வந்தீங்களா இல்லாட்டி விலை கூட போகுது தெரிஞ்சா வந்தீங்க?
இந்த கொடுக்க தெரிஞ்சுதான்
ரைட் ரைட். விலை கூடனா அப்புறம் அநியாயம் தானே அந்த காசு என்ன? சரி, என்ன விலைக்கு எடுத்துனீங்க டிராக்டருக்கு?
ஹோட்டலுங்க காசு காட்டுறாங்க இப்போ.
10 லீசிங் மாதிரி போட்டிருக்கிறீங்க. பரவாயில்லையே, விலை கூடி 5 லட்சம் கூடி போயிட்டு அநியாயம் தானே. சரி சரி.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செனாரோ அப்படின்னு சொல்லி வந்திருக்க பைக்ஸ், GN 125னு சொல்லி முதல்ல வந்து வந்திருந்த பைக்ஸ் தான். இப்போ வந்து செனாரோ அப்படின்னு சொல்கிற பிராண்டில் வந்திருக்கு. பட் இந்த பைக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 6,75,000 ரூபா அப்படி ஏதோ போகுது. பட் இந்த ஜனவரி 1க்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸ் இன்க்ரீஸால் வந்து இந்த பைக்ஸும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க 1 லட்சம் வரைக்கும் விலைகள் கூடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த பைக் வந்து புது பைக்ஸ் அந்த கண்டிஷனில் வந்து நாங்கள் பஜாஜில் பார்த்த மாதிரி செனரோன்ற பிராண்டில் வந்து இந்த பைக்ஸ் வந்து நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஸோ நாங்கள் இந்த வீடியோவில் எல்லாத்தையும் பார்த்துருப்போம். நிறைய பைக் ஷோரூம் போயிருந்தோம். டிவிஎஸ், பஜாஜ், செனரோ அப்படின்னு சொல்லி நிறைய புது பைக்ஸோட விஷயங்களை காட்டியிருந்தோம். அதே மாதிரி யூஸ் பண்ண வாகனங்கள், டிராக்டர் அப்படின்னு சொல்லி இலங்கையில் இருக்கிற எல்லா வாகனங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த Vat வரி காரணமாக 2024ஆம் ஆண்டில் விலை அதிகரிக்க போகுது. ஸோ யாராவது புது வாகனமோ இல்லாட்டி யூஸ் பண்ண வாகனமோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ வாங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய விஷயம், உடனடியாக இந்த வருஷ கடைசிக்குள்ளேயே வந்து வாகனத்தை வாங்க சொல்லுங்க. இன்னும் ஒரு 9-10 நாள் தான் இருக்குது இந்த வருஷம் முடிகிறதுக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு வாகனத்தை வாங்கினாங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்திலிருந்து அவங்களோட வாகனத்தோட பெறுமதிக்கு ஏற்ற மாதிரி 10 லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு சேவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும், மிச்சம் முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு நல்ல வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்களை அரவிந்த். பாய்.